அம்மா ஃபோனு காணோமா? ஹலோ ஃபோக்ஸ், நான் தான் கே கோகுல். மொபைல் கீழே வந்துருச்சு, கால் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க, லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வீட்டில இருந்து கிளம்புறோம் மிஸ் ஆன மொபைலை வாங்குறதுக்கு. மொபைல் கீழே இருந்து எடுத்தவர் வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில வந்து வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. நாங்கள் இப்பவே வரோம்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அவங்க மொபைல் எங்கேருந்து எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொண்டலாம்பட்டி ஜெய்ஜோதி பாலத்துக்கிட்ட இருந்து எடுத்தேன்னு சொன்னாங்க. எடுத்துட்டு அவங்க எங்க போனாங்க பார்த்தீங்கன்னா, அம்மாப்பேட்டையில இருக்க பழனியாண்டி ஹாஸ்பிட்டல் கிட்ட இருக்கேன்னு சொன்னாங்க ஆஃபீஸ். நாங்கள் இருந்தாலும் அங்கேயே வரோம்னு சொல்லிட்டு கிளம்புனோம். மொபைல் எப்படி மிஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு ஆப்போசிட்ல ஒரு குட்டி ஃபங்க்ஷனு. அதனால எங்கள் அம்மா அங்கே போயிருக்கும் போது ஸ்கூட்டி மேலே மொபைல் வச்சுட்டு பேசிட்டு இருந்தாங்க. அது தெரியாம ஒருத்தங்க வண்டி எடுத்துட்டு கிளம்புனாங்க. அது யாருன்னு சொல்லிட்டு கடைசியில சொல்றேன். அப்படி இருட்டில் வண்டி எடுத்துட்டு கிளம்பும் போது ரோட்லயே விழுந்திருக்கு. மொபைல் விழுந்த சவுண்டே அவங்க வண்டி ஓட்டுறவங்களுக்கு கேட்டிருக்கு. இருந்தாலும் அவங்க பேக்கை செக் பண்ணி பார்த்தாங்க, மொபைல் இருக்கு, வேற ஏதோ சவுண்டுன்னு சொல்லிட்டு கவனிக்காம போயிட்டாங்க. மொபைல் எடுத்தவங்க வந்து ரெண்டாவது டைம் கால் பண்ணும்போது என்ன தெரியுமா சொன்னாங்க, வரும்போது பார்த்து பொறுமையா வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேஃபா வாங்கன்னு சொன்னாங்க. ஆனா மொபைல் காணாம போன கொஞ்ச நேரத்துல இருந்து நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஃபோன் அடிச்சிருப்பேன், ஃபோனே எடுக்கல. அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு கால் பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் ரிங்லேயே எடுத்துட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னோட பேர் ஜான், நான் அம்மாப்பேட்டையில இருக்கேன், மொபைல் வந்து கொண்டலாம்பட்டி பாலத்துக்கு கீழே விழுந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் அப்ப கூட யாரோ விளாட்றாங்கன்னு சொல்லிட்டு எனக்கே ஸ்கிரிப்டான்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன். முக்கியமா நான் இந்த வீடியோ எதனால போறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்ற பூமியில நல்லவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆகுது. ஹலோ அண்ணா, ஹலோ அண்ணா, வந்துட்டேன், நான் ஹாஸ்பிட்டல் முன்னாடியே நிற்கிறேண்ணா. வாங்க வாங்க.
மொபைல் கையில் வர வரைக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அங்கே போயிட்டு நான் கால் பண்ணேன். அந்த அண்ணா ஒரு செகண்ட் ஃபோன் எடுக்கல. அதுக்கு ஒரு டைம் ஜர்க்குன்னு ஆயிடுச்சு. அப்புறம் அந்த அண்ணா வந்துட்டு விசாரிச்சுட்டு தான் ஃபோனை கொடுத்தாங்க. இந்த அண்ணாக்கு கொஞ்சம் நஞ்சம் நல்ல மனசு இல்லைங்க, ரொம்பவே பெரிய மனசு தான். நைட் நேரத்தில் ஒரு மொபைல் கீழே கிடக்குது, எடுத்துட்டு அந்த அண்ணா என்ன வேணா பண்ணியிருக்கலாம். அந்த அண்ணா கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்தவே நல்ல மனசு தாங்க. அந்த அண்ணா சொன்ன இடத்துல போய் செக் பண்ணோம், பேக் கேஸ் அங்கே தான் கீழே கிடந்து இருந்துச்சு. மொபைலை வாங்கிட்டு பன்னெண்டு இருபத்தேழுக்கு கிளம்புன இடத்துக்கே வந்துட்டோம். நாங்கள் மொபைல் வாங்கி முடிச்சிட்டோம். அடுத்தோட நானும் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் கே கோகுல்.